நாம் தமிழர் குடும்ப மற்றும் வேட்பாளர் பொறுப்பாளர் அறிமுக கூட்டத்தினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி சந்தனகுமார் அவர்களே, அற்புதராஜ் அவர்களே, சண்முகநாதன், வனிதா பாரதி, மகி சந்துரு, அசோக், தல்சத், நதியா மற்றும் பொன் பாலகிருஷ்ணன் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கின்ற அன்பு சகோதரர் அண்ணாதுரை, சுரேஷ், லெலின், ரகு உள்ளிட்ட மாநில பொறுப்பாளர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று போன முறை நடந்த கலந்தாவின் போது வலியுறுத்தி சென்று எப்பொழுதும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய பொருளாளர், எனக்கு களத்தில் அவரை பார்த்தா தான் ரொம்ப பெரிய பயம். ஏன்னா இது மாதிரி வேட்பாளர் அறிமுக கூட்டம் இருக்கு, ஐயா நாளைக்கு வந்துருங்கன்னு நேற்று ராத்திரி 7 மணிக்கு தொலைபேசியில் கூப்பிட்டேன். ஐயா நாங்கள் இப்போ ஒரு கிராமத்தில் போய் ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறோம், நான் நாளைக்கு மருத்துவமனைக்கு லீவு விட்டுட்டேன், கட்டாயம் வந்துடுவேன். எப்படி பதறுது, ஐயா போய் ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு, நம்ம இப்பதான் அறிமுகமே நடத்திக்கிட்டு இருக்கிறோம், நாம ஐயா வேகத்துக்கு ஓட முடியலையே அப்படிங்கிற வருத்தம் இருந்தது. அப்படி எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே நாங்கள்லாம் இளைஞர் அப்படின்னு சொல்றது இல்லை, எங்களை பொறுத்தவரையும் நிரந்தர இளைஞராக எங்களுக்கு காட்சி மட்டுமல்ல வேலை செய்து கொண்டிருக்கிறவர் எங்கள் ஐயா மருத்துவர் பாரதி செல்வன் ஐயா. அதே போல பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியில வேலை பார்க்கும் பொழுது ஒரே ஒரு குரல் மட்டும் கணீர் என்று தமிழ்ல பேசும். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் எங்கள் ஐயா மருத்துவரினுடைய மூத்தவர் ஐயா மோகனிலராவுக்கு குறிப்பா அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த இடத்துக்கு அவர் விருப்பப்பட்டு வந்திருக்கிறாரு, அதற்காக மிகப்பெரிய நன்றி. அதே போல 2012 ஜனவரி 8 அன்று இதே இடத்துல தான் எனது திருமணம் நடந்தது. அந்த திருமணத்திற்கு செந்தமிழன் சீமான் அவர்களை அழைத்து வந்து எல்லா வேலையையும் முன்னின்று செய்த எங்கள் அண்ணன் பாலமுரளிவர்மன். நம்ம இது செஞ்சுட்டோம் அது செஞ்சுட்டோம் எல்லாம் பேசும் பொழுது நான் ஒன்னே ஒன்று நினச்சிக்குவேன். கோயம்புத்தூர்ல இளைஞர் பாசறை மாநாடு முடிச்சுட்டு திரும்பி வர்ற நேரம் வரும் பொழுது வந்து ஒரு விபத்துக்கு உள்ளாயிருது. அந்த விபத்துக்குள்ளான வண்டியில வந்து அப்படியே அப்பளமா நொறுங்கி போனவர்கள்ல ஒருத்தவர் தான் அண்ணன் பாலமுரளிவர்மன். அப்ப அவரை முதல்ல வந்து இதுல திருப்பூர் அரசு மருத்துவமனையில பார்த்துட்டு வந்து அப்பதான் உரையாடல் இருந்தது. அன்றிலிருந்தே எல்லா நிகழ்வுகளும் எல்லா நிகழ்ச்சிகளும் அவரோட பகிர்ந்து கொள்றது வழக்கம். அதனால இந்த நிகழ்வுல நீங்க கட்டாயம் பங்கு பெற வேண்டும் என்று அவரை நம்ம அழைச்சோம். அதன் பிறகு எங்களை எப்பொழுதும் வழி நடத்தி கொண்டிருக்கின்ற சோழ மண்டலத்தினுடைய எல்லாமாக இருக்கின்ற அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர் வந்து அவசரம் வேலையாக உரை நிகழ்த்திட்டு சென்றுட்டாரு. அதன் பிறகு ஒரு மூவர் கூட்டணி வந்து எப்பொழுதும் உரையாடல் நிகழ்த்தி கொண்டே இருக்கும். அந்த மூவர் கூட்டணிக்குள்ள உரையாடல்ங்கிறது வந்து எந்தவித வரையறையும் எல்லைகளும் அற்று நீளும். எங்களுடைய சோகமோ எங்களுடைய சந்தோஷமோ எங்களுடைய கோபமோ அந்த மூவருக்குள்ளேயும் பரிமாறிக்கொள்வோம். அந்த மூவரில் மூத்தவராகவும் சோழ மண்டலத்தை வழிநடத்தி கொண்டிருப்பவராகவும் எங்களுடைய மீட்பராகவும் இருக்கின்ற அண்ணன் மணிசெந்தில் அவர்களே, அதே போல திருமுருகன் அண்ணன் ஒரு இக்கட்டான சூழல்ல நாங்க பார்த்தோம். இப்ப எங்களையெல்லாம் நாங்க வந்து ஐயோ அண்ணன் முந்திக்கிட்டு இருக்கிறாரு, அண்ணன் முத கூட்டம் போட்டுறாரு, அண்ணன் கட்டமைச்சிட்டாரு அப்படின்னு பார்வையோடு பிரமிப்பாக பார்க்கிற எங்களுக்கெல்லாம் வேலையின் முன்னுதாரணமாக இருக்கின்றவர் அண்ணா வந்து திருமுருகன் அவர்கள். அதே போல ஒரு பயணம் என்பது மிகச்சிறந்த நண்பனால் உருவாகக்கூடியது அப்படின்னு அப்படி சமீப காலமாக ஒரு 5 வருடமாக ஒரு நல்ல நண்பனாக, நல்ல தோழனாக, வழித்துணையாக எல்லாமுமாக இருக்கின்ற எனதருமை அண்ணன் மருத்துவர் கருப்பையா உள்ளிட்ட செந்தில்குமார் அவர்களை, அதே போல சம்மந்தி, நாங்கள் 2 பேரும் சம்மந்தி. 2019 நான் அவரை திட்டாததில்லை, அவர் என்னை திட்டாததில்லை. 2 பேரும் கோபமா பேசிட்டு போனா கூட அடுத்த நிமிஷம் ஐயா பாபநாசத்தில் இருக்கீங்களா, உரத்து நாட்டுல பரப்புரை சார ஆரம்பிச்சாச்சு, தயவு செய்து சீக்கிரமா போங்க, இருங்க இப்பதாங்க வந்து ஆடை அவுத்து வச்சுட்டு நான் அடுத்த கட்டத்துக்கு தயாரிக்க இருக்கேன், நீங்க நினைக்கிறதுக்குள்ள நாங்க போயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி போயிருவாங்க. அது மாதிரி எப்பொழுதும் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிற, எப்பொழுது கொட்டாலும் ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கிற எங்கள் ஐயா கிருஷ்ணகுமார் அவர்களே, அதே போல நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தினுடைய முதல் வாக்கு, அதாவது அதிகப்படியான வாக்கை பதிவு செய்த அன்பு தங்கை எழிலரசி அவர்களே, அதே போல நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் வேட்பாளராக இருக்கின்ற சகோதரி தேன்மொழி அவர்களே, உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியையும் அன்பையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். உண்மையில் இது மாதிரி ஒரு காணொலி பதிவை நான் வந்து போடணும்னு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் தம்பி இடும்பவனம் கார்த்திக்கு நானும் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது, யோ உன்னை பார்த்தா இது மாதிரி பீஸாவே யாரும் நினைக்க மாட்டாங்கய்யா, நீ ஒரு விஞ்ஞானின்னு நான் போய் சொன்னா நம்புவாங்களா, தயவு செய்து ஏதாச்சும் ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லாமல. அதே போல மதுரை ஒரு முறை நானும் மதுரை போயிட்டு இருக்கும் பொழுது தம்பி சிபி கௌதமன், மணிசெந்தில் அண்ணனுடைய மூத்த மகன். சித்தப்பா சும்மா எல்லாரும் விஞ்ஞானி விஞ்ஞானிங்கிறாங்க, அது என்ன அடைமொழியா சித்தப்பா, இது என்னன்னு எனக்கு புரியல, அதை நீ விளக்கமா சொல்லு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாப்புல. அது மாதிரி இது வந்து ஒரு தொகுப்பு வந்து நமது மக்கள்கிட்ட, குறிப்பா திருவையாறு தொகுதி மக்களுக்காக மட்டும் தயாரிக்கப்பட்ட காணொளி தான். மற்றபடி நான் வந்து அண்ணனாக தம்பியாக உறவாக நேசிக்கிறவர்கள்ட்ட போய் என்னுடைய தகுதி இது, நான் இப்படிப்பட்ட, நான் ஒரு பொழுதும் அதை விரும்பாதவன். ஆனா இந்த மக்கள் தளத்தில் இந்த திருவையாறு மக்களோடு போய் சேருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு தயாரிப்பை. அது எனக்கு பெரிய தயக்கம் இருந்தது. அண்ணன் மணிசெந்தில் அவர்கிட்டையும் தம்பி இடும்பவனம் கார்த்திகிட்டையும் அனுப்பி இதை போடலாமா வேண்டாமா, இது ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க இல்லை இல்லை இது போடு, இது ஒரு தொகுதி மக்களுக்கான காணொலியாகனால போகட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதே போல தம்பி கும்பகோணத்திலிருந்து வந்திருக்கிற தம்பி வழக்கறிஞர் ஆனந்த் அவர்களே, அதே போல தஞ்சையிலிருந்து தம்பி அன்பு தலைமையில் வந்திருக்கின்ற அனைத்து உறவுகள் அனைவருக்கும் இந்த தொகுதியினுடைய சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா இதுல வந்து நிறைய பேர் வந்து நிறைய இது வேட்பாளராக களத்துல போகும் பொழுது நிறைய சிக்கல் வரும். அப்படியெல்லாம் வந்து திருவையாறு தொகுதியில எந்த சிக்கலும் வராது. ஏன்னா 2021 நாங்கள் ஒரு கல்லணை கரிகால் பெருவளத்தான் அந்த சிலைக்கு ஐயாவோட வந்து மாலை போட்டுட்டு தான் தொடங்கினோம். ஒவ்வொரு வீட்டையும் நாங்கள் எங்கள் தம்பிகளோடு சேர்ந்து 2 முறை சந்திச்சோம். ஒரு வேட்பாளர் ஒரு தொகுதி முழுக்க ஒவ்வொரு ஊராட்சியாக ஒவ்வொரு வீடாக போய் 2 முறை சந்தித்ததாக எந்த வாய்ப்பும் இல்லை. குறிப்பா திருவையாறு தொகுதிங்கிறது நான் 314 வாக்ககங்களை கொண்டது. அதே போல வந்து வேலைன்னா திருவையாறு தொகுதி கூட்டமா இருக்க மாட்டோம், ஒரு கூட்டம் கூடுவதில் சிரமம் இருக்கும் அப்படின்னா கூட வேலைன்னா மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். என்னிலும் தாண்டி இந்த திருவையாறு தொகுதியினுடைய வெற்றியில அவங்க விருப்பமா இருக்கிறாங்க, வேலை செய்வார்கள் என்று எனக்கு உறுதியா தெரியும். குறிப்பா இந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே நாம 30,000 வாக்குகளை பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து அதிகபட்சமா ஒரு ஆளு 3 பேரை கன்வின்ஸ் பண்ணோம்னா 90,000 வாக்குகள். இந்த முறை இந்த தேர்தல் களத்தில் 90,000 வாக்குகள் வெற்றி வாக்குகளாக உறுதியாக அமையும். நேற்று இரவு வந்து இந்த கொடியெல்லாம் ஊனிட்டு தம்பி சந்துரு தம்பி தம்பி பேரு வரமாட்டேங்குது, அற்புதராஜ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு முக்கியமான கட்சியினுடைய ஒன்றிய செயலாளரா அவர் வந்தார். அவர் வந்து என்னங்க இந்த முறை யாருங்க வேட்பாளர், அண்ணன் தாங்க வேட்பாளர்னு என்னை அறிமுகப்படுத்தி வச்சாரு. அப்ப அவர் சொன்னாரு, இந்த முறை தேர்தலில் நான் எங்க கட்சிக்காரவங்க தான் நிக்கிறாங்க, போன வாட்டியே நின்னோம் இல்லையா, போன வாட்டியே நின்னோம், அதனால எங்க கட்சிக்காரங்க தான். ஒரே ஒரு கூட்டணியில ஒரு கட்சியில இருக்கிற ஒரு வேட்பாளருடைய ஒரு நபர் சொல்றாரு. அப்புறம் இன்னொரு வேட்பாளருடைய மகனை வந்து முந்தா நேத்து நான் பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அவரு இந்த முறை எங்க அப்பாவுக்கு தான் சீட்டு, கூட்டணியில சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால எங்க அப்பாவுக்கு தான் சீட்டு அப்படின்னு அவரு. அப்புறம் இன்னொரு கூட்டணியில இருக்கிறவரு பட்டி தொட்டி எல்லாம் பறந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, இந்த முறை கூட்டணி கட்சிகளுக்கு அல்ல எங்களுக்கே வாய்ப்பு அப்படின்ட்டு. இப்ப எங்க 3 பேருக்கு என்ன வந்துச்சுன்னா, இந்த 3 பேருக்குள்ளேயே ஒரு கோஆர்டினேஷன் இல்லை. ஏன்னா இப்போ அவங்க சொல்றது என்னன்னா, ஏன் வேட்பாளர் நிக்க போறாரு அப்படின்னு. அப்ப ஏன் வேட்பாளர் நின்னா வேலை செய்வோம், இல்லாட்டினா வேலை செய்ய மாட்டோம் அப்படிங்கிற உறுதியில இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு கூடுதல் பலமாக நாம பார்க்கிறோம். அதே போல சொல்லவே வேண்டியதில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப தயாராக இருக்கின்றது. எதற்காக என்றால் யார் நின்னா யார் வேலை செய்யணும், யார் வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தயாரா இருக்குது. அதெல்லாம் நம்ம களத்துல நம்ம தும்போம். குறிப்பா ரெண்டே ரெண்டு செய்தியை மட்டும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் விரும்புறேன். இந்த ஈழ விடுதலை போராட்டங்களை வந்து நம்ம படிக்கும் பொழுது முதலாவது மாவீரராக சத்யநாதன் என்கின்ற சங்கர் அப்படிங்கிறவரை வந்து நம்ம சொல்றோம். சரி, மாவீரர் ஆகிற அளவிற்கு அந்த இடத்துல என்ன தியாகம் நடக்குது அப்படின்னு சொன்னா, 1980க்கு பிற்பாடு 82 காலகட்டங்கள்ல ஒரு இடத்துல வந்து கொரில்லா தாக்குதல்ல வந்து விடுதலை புலிகளை மிஞ்சுவதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை. சரி, அதுல யாரா அப்படின்னு பார்த்தா அதுல சங்கரை மிஞ்சுவதற்கு தளபதிகள் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை. அப்ப உளவு பிரிவின் மூலமாக சங்கர் தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்து சிங்கள இராணுவத்திற்கு போகுது. சிங்கள இராணுவத்தினர் வந்து ஒற்றர்கள் மூலமாக அந்த இடத்தை சுற்றி வளைச்சிட்டாங்க. செவிரேறி தப்பிக்கணும் அப்படிங்கிறது சங்கரினுடைய நிலை. அப்ப தப்பிக்கும் பொழுது வயிற்றுல வந்து குண்டு பாஞ்சிருது. வயிற்றுல குண்டு பாஞ்சிருந்து இருந்தாலும் வேகமாக தாவி சிங்கள இராணுவத்தில் வைத்திருந்த கைத்துப்பாக்கியை பறித்து அங்க இருக்கின்ற அந்த அரணை தகர்த்து வெளியேறிட்டாரு. ஆனாலும் வயிற்றுல குண்டு பாய்ந்த நிலை. சரி, வயிற்றுல குண்டு பாய்ந்த நிலையை அங்க மருத்துவத்திற்கு வெளியில எடுத்துட்டு போக முடியாத நிலை. 5 நாள் முடியல. அதன் பிறகு கடல் மார்க்கமாக வேதாரண்யத்துல தான் முதல்ல கொண்டாந்து சங்கரை கூட்டிட்டு வர்றாங்க. வேதாரண்யத்து வழியாக மதுரை மருத்துவமனைக்கு வர்றாங்க. மதுரை மருத்துவமனையில 2 நாள் சிகிச்சை. 25 வேதாரண்யம் வர்றாரு. 27ஆம் தேதி அவர் வந்து ஏறக்குறைய, ஏன்னா குண்டடிப்பட்டு 7 நாள் கழிச்சு சிகிச்சை, என்ன ஆகும்னு தெரியாத ஒரு நிலையில அவர் ஒரே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாரு.
என்ன விண்ணப்பம் அப்படின்னா, அப்பொழுது வந்து இங்க பாண்டி பஜார் துப்பாக்கி சூடு சம்பவத்துல இரண்டு முகுந்தனுக்கும் தலைவருக்கும் வந்து சண்டை நடந்து ரெண்டு பேரும் கட்டாய கையெழுத்து போட வேண்டிய ஒரு நிலையில தலைவர் அவர்கள் வந்து மதுரையில கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, முகுந்தன் வந்து சென்னையில கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறாரு. தலைவர் மதுரையில் கையெழுத்து போட்டது தெரிந்த சங்கர் அவர் வந்து, நான் சாக போறேன், உறுதியாயிடுச்சு, ஆனா தலைவரினுடைய மடியில் என்னுடைய மரணம் நிகழும். அப்படி நிகழ்ந்ததுதான் நவம்பர் 27 மாவீரர் நாள். அது ஒரு பதிவு. அதன் பிறகு ஆண்டனி அப்படின்னு சார்லஸ் ஆண்டனின்னு வந்து ஒரு படையணிக்கே தலைவர் வந்து ஒரு பேரை வைக்கிறாரு. அவர் யாருன்னு படிக்கும் பொழுது வியப்பு, ரொம்ப வியப்பு. ஒரு கூட்டு பயிற்சி நடக்குது, எல்லாரும் சுத்தி வளைச்சிட்டாங்க, பொட்டக்காடுல தளபதிகள் இருக்கிறாங்க, மாறி மாறி துப்பாக்கி சூடு நடக்குது, காயம் பற்றாரு, வளைச்ச இடத்துல வந்து தப்பிக்க முடியல. ஆனா உயிரோடு அகப்படுவதற்கு அவர் விரும்பல. தன்னோடு களத்தில் நின்ற போராளி கிட்ட கை துப்பாக்கியை கொடுத்து, என்னை சுட்டு கொன்னுடுங்க, என்னை சுட்டு கொன்று விடுங்கள், நான் உயிரோடு வந்து எதிரியின் கையில சிக்க விரும்பல அப்படின்னு சொல்லி தன்னோடு பயணித்த அந்த சக போராளியினாலேயே சுட்டு கொல்லப்பட்டு இறந்து போனவர் தான் சார்லஸ் ஆண்டனி என்கின்ற சீலன். அதன் பிறகு அந்த தியாகத்தை பாராட்டி ஒரு படையணியே உருவாக்கினார் தலைவர். இப்ப ஏன் இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இவர்களினுடைய தியாகத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு முன்னாடி நாம செய்யறது எதுவுமே இல்லை. அவ்வளவுதான் செய்தி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.